ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கத்திரிக்காய் புளிக்குழம்பு செய்ய போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை செஞ்சிங்கன்னா வாரத்துக்கு ஒரு தடவை செய்வீங்க. கொஞ்சம் காரமாக புளிப்பாக இருந்தாலும் எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி குழம்பு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். ஒரு ஃபேன் ஹீட் பண்ணிக்கலாம். ஃபேன் ஹீட்டாக வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஹீட்டான பிறகு ஒரு ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். நான் த்ரீ ஆனியன் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இப்போ அதில் ஆட் பண்ணிடலாம். ஒரு பத்து பல்லு பூண்டு சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் போட்டுடலாம். ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணிடலாம். இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். ஆனியன் நல்லா செவந்து வரட்டும். ஒரு டூ டூ மினிட்ஸ் வதக்கலாம். ஆனியன் நல்லாவே செவந்து வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் டொமேட்டோ ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஃபோர் டொமேட்டோ எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இப்போ இதில் ஆட் பண்ணிவிடுங்க. அது வதங்கிறதுக்காக கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிட்டேன். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு டொமேட்டோ நல்லாவே வதங்கிடுச்சு பாருங்கள். இது மாதிரி இருந்தால் போதும். இப்போ நம்ம பிரிஞ்சாயில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கத்திரிக்காய் பூனேயில் கிடைக்க கிடைக்காத. நான் ஒரு ஃபைவ் இயர்ஸாக இங்கே இருக்கிறேன். இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக இந்த கத்திரிக்காய் இங்கேருந்து இருக்குது. பார்த்ததும் எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. இப்போ அதில் ஆட் பண்ணிடலாம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். டொமேட்டோ கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் கத்திரிக்காய் ஒரு டூ மினிட்ஸ் வதக்கி விட்டுடலாம். நல்லா வதங்கிச்சு. இந்த ஸ்டேஜில் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் காரத்துக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு ஆயிலெலாம் நல்லாவே பிரிஞ்சு வந்துச்சு. இப்போ தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிங்க. தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு காரம் உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம் அந்த ஸ்டேஜில்.
தெரியுமா, எங்க மம்மிக்கு தெரியுமா, நம்ம டான்ஸ் ஆடணும்.
அப்புறம் நல்லா இதை கொதிக்க விடலாம். பாருங்கள், ஆயிலெலாம் பிரிஞ்சு நல்லா கொதி வந்துச்சு.
இப்போ பேர் நான் டான்ஸ் கத்துவேன்.
நம்ம கத்திரிக்காய் குழம்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
நான் ஸ்டெப் எப்படி பண்ணணும் அதே மாதிரி பண்ண, அப்பதான் நல்லா ப்ராக்டிஸ் பண்ண முடியும்.
நல்லா கொதிச்சிச்சு. இப்போது நம்ம புளிக்கரைச்சல் இதில் சேர்த்துடலாம். ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சுட்ருக்கேன். அதே இப்போ இதில் ஆட் பண்ணிடலாம். புளிக்குழம்பு தான் செய்கிறோம், கத்திரிக்காய் புளி புளிக்குழம்பு. அதனால் நம்ம கொஞ்சம் புளிப்பாகவே செஞ்சிடலாம். இப்போது அந்த புளிக்கரைச்சல் ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதுவும் நல்லா கொதி வரட்டும். பாருங்கள், கொதிச்சிச்சு. இன்னும் கொஞ்சம் திக்காக வரட்டும். கத்திரிக்காய் நல்லா கொல கொலன்னு ஆகிடும். அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா குழம்பு திக்காக வர வரைக்கும் கொதிக்க விடலாம். கொதிச்சிச்சு. ஆயிலெலாம் நல்லாவே பிரிஞ்சு வந்துச்சு. பாருங்கள் நம்ம குழம்பு எப்படி இருக்குன்ட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.